சின்னதாக தலைவலி, காய்ச்சல், உடம்பு வலிக்கெல்லாம் மாத்திரையை தேடி உடனே போகாமல் டக்குன்னு நம்ம வீட்டிலேயே சுக்குமல்லி காஃபி போட்டு குடிச்சோன்னா சூப்பராக சரியாயிடுங்க. அந்த சுக்குமல்லி காஃபி எப்படி போடலான்னு பார்க்கலாம். ஒரு துண்டு சுக்கு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக மேல் தோலை வந்து நல்லா துருவி எடுத்துருங்க. அதை நல்லா உரல்ல போட்டு தட்டிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் தனியாக எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் மிளகு. மிளகை வந்து நீங்கள் அளவை கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி. எல்லாத்தையும் ஒரு உரல்ல போட்டு நல்லா நுணுக்கிக்கோங்க. அம்மி இருந்தாலும் நீங்கள் நுணுக்கிக்கலாம். மிக்சியில் அதிகமாக பவுட்ரு பண்ண தேவையில்ல, தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு டம்ளர் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பவுடரை அதோட போட்டு நல்லா கொதிக்க வைக்க வேண்டியதான். இது கொதிக்கும் போதே நல்ல ஒரு வாசனை வருங்க. அந்த சுக்கு மல்லிலாம் சேர்ந்து ஒரு நல்ல வாசனை கொடுக்கும். அதிலே நமக்கு உடம்பு வலி, தலைவலிலாம் நல்லா சரியாயிடும் பக்கத்தில் நிற்கும் போது. அதுக்கப்புறம் இனிப்புக்காண்டி வந்து நான் கருப்பட்டி சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட கருப்பட்டி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இனிப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு சூடாக ஒரு டம்ளர் குடிச்சிங்கனாலே தலைவலி, உடம்பு வலி எல்லாம் பறந்து போயிடும். குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேயே பழக்கப்படுத்திடுங்க, ரொம்ப நல்லது.